நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு H F மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல உயரத்தில் ஹைட் வெயிட்டில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய மாடு. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலர் பேட்சுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. நாலு பல்லு தலையீத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச அன்னைக்கு காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்லா அடைச்ச மடியில் அதிக கறவைத்திறன் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்லா அதிக கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கன்று இந்த செவலை காளை கன்று தாங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தலையீத்தில் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கறவை இதோட தாயும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு மேலே கறவை கறக்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி இந்த மாடும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்திலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பண்ணை முறைக்கு மாடு தேர்வு செய்கிறோம் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை தேர்வு செய்யலாங்க. இல்லை ஒரே மாடு தான் நல்ல தரமான மாடாக நல்ல குவாலிட்டியில் ஹெச்எஃப்ல ஒரு ப்ரீடு மாடாக வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக நாங்கள் சொல்கிற விலையிலிருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விலை மற்றும் வேறு தகவலுக்கு நீங்கள் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக அனுசரித்து தருவோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மயில mayiladuthurai மாவட்டம் திருநின்ற ஊர் என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farm ship channel பொறுப்பே இருக்காதுங்க. King farm ship சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.